ஒரு குக்கரை அடுப்பில் காய வச்சுருக்கேன். நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஒரு 100 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. 1 கிலோ தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க, போட்டுடலாம். இப்போ அந்த காஞ்ச எண்ணெயில் பாருங்க, தக்காளி இப்போ ரொம்ப மலிவாக கிடைக்கிது. 6 கிலோ 100 ரூபான்னு விற்கிறாங்க. அதனால தக்காளி வாங்கி இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கெட்டே போகாது. இப்போ பாருங்க, மிளகா, காஷ்மீர் மிளகா வந்து ஒரு 7 மிளகா அதுலேயே போட்டுருங்க. புளி ஒரு 10 கிராம் போடுங்க. அந்த கொட்டை நார் எல்லாம் எடுத்துட்டு போடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து தீயை மீடியமாக வச்சு இந்த தக்காளி நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் வத்தட்டுங்க. வத்துனதுக்கு அப்புறம் பார்க்கலாம் என்ன செய்யலான்னு. இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் உயரமான பாத்திரமா வச்சுக்கோங்க. அப்பந்தான் கொதிச்சு மேலே தெடிக்காது, உள்ளுக்குள்ளேயே கொதிக்கும். அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. அப்பப்போ தீயை மீடியமாக வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இருங்க. இல்லைன்னா அடியில் மாத்திரம் பிடிச்சிரும். அந்த தக்காளியில் நடுவில் உள்ள தண்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்டை எடுத்துடணும். எடுத்துட்டு கட் பண்ணுவோங்க. தக்காளியை நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் போடணும். ஒரு சொட்டு தண்ணி கூட இருந்துடக்கூடாது. அப்புறம் தண்ணி இருந்ததுன்னா கெட்டு போயிடும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா தக்காளி பாருங்க வந்துருக்கு. மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சிங்கன்னா தண்ணி விழுந்து கெட்டுரும். தண்ணி விழுகக்கூடாது. அதனால திறந்து வச்சு இப்படியே கிண்டுங்க. பாருங்க எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு. அந்த தண்ணியெல்லாம் வற்றி இதாயிடுச்சு. இப்போ இதை போய் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். ஆற வச்சு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா ஒரு கனமான வானலை நல்லா காய வச்சிருங்க. நல்லா ஒரு 100 ml நல்லெண்ணெய் ஊற்றுங்க. தாராளமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா 1 டீஸ்பூன் கடுகு நல்லா போடுங்க. கடுகு போட்டு தீயை சிம்மில் வைங்க, நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டை இடித்து போடுங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலை. பூண்டு நல்லா அந்த எண்ணெயிலே வெந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுங்க. தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. பெருங்காயத்தூள் நல்லா 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா ஒரு செகண்ட் அப்படி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அரைச்ச விழுதை எடுத்து போட்டுருங்க. இப்போ அரைச்ச விழுதை எடுத்து போட்டுருங்க. தண்ணி கிண்ணி விட்டு அலசி ஊற்றிடக்கூடாது. தண்ணி இதுக்கப்புறம் எதுவுமே ஒரு சொட்டு கூட படக்கூடாது. பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு. இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. வெந்தய பொடி வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு தீயை வந்து நல்லா குறைச்சி வச்சிருங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போந்தான் கெட்டும் போகாமல் இருக்கும். எண்ணெய் வந்து மேலே மிதக்கணும். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் இதுக்கு.
அப்போ தான் கெட்டு போகாது. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் ரொம்ப நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். வெளியிலே வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வருஷம் வரையும் கெட்டு போகாது. பாருங்கள் எந்த அளவுக்கு வச்சுருக்கேன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். மேலே வந்து மூடி வச்சிடக்கூடாது. மூடி வச்சிங்கன்னா அது வந்து கொதித்து மேலே தெளித்து அந்த தண்ணி உள்ளே விழுந்துடும். மூடியே வைக்காமல் இந்த மாதிரி வைங்க, எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்க எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு. இன்னும் நல்லா வரணும். பாருங்க, நல்லா அகலமான பாத்திரத்தில், அதுவும் கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 100, இப்போ ஒரு 100 எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா. மொத்தம் 200 எண்ணெய், 200 மில்லி ஊற்றிருக்கு. நல்லா ஊற்றின எண்ணெய் எல்லாம் அப்படியே வெளியில் வரணும். அந்த தக்காளியிலேருந்து பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறதே உங்களுக்காகத்தான். ஏன்னா சமையல் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு, அடடா எந்த சமையல் சேனலில் பார்த்தோம்னு தெரியாமல் நீங்கள் தவிக்கக்கூடாது இல்லையா? அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க சொல்கிறேன். இப்போ இது இன்னொரு 10 நிமிஷம் நல்லா சிம்மிலேயே வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ கிட்டத்தட்ட எனக்கு இது 1 hour ஆயிருக்கு பார்த்துக்கோங்க. 1 மணி நேரம் ஆயிருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு அதை வதக்கி அதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் வதக்கி, அதுக்கப்புறம் அரைச்சி, அதுக்கப்புறம் திருப்பி தாளித்து விட்டு கொதிக்க வைக்கிறோம் இல்லைங்களா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக போடுவாங்க தக்காளி ஊறுகாய். நான் என்னோடய ஸ்டைலில் போட்டிருக்கேன். இதையும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், 10 நிமிஷம் ஆச்சு. ஊற்றின எண்ணெயெல்லாம் எப்படி மேலே தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதை இப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறிடணும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஈரம் இல்லாமல் நல்லா பாட்டிலில் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். வெளியில் வச்சுக்கலாம். வெளியில் வச்சிங்கன்னா அப்பப்போ லைட்டாக எடுத்து வெயிலில் வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபுல்லும், ஏன்னா திறந்து திறந்து ஸ்பூன் ஏதாவது ஈரமாக போட்டுறாதீங்க, மரக்கரண்டி போடுங்க. ஸ்பூனை வெளியே வச்சுருங்க. எந்த ஸ்பூனில் எடுத்தீங்களோ அந்த ஸ்பூனை வெளியே வச்சுருங்க. எடுத்துட்டு வெளியே வச்சுருங்க. தப்பி தவறி கூட தெரியாமல் கூட தண்ணி பற்றக்கூடாது. பட்டுச்சுன்னா கெட்டு போய். இவ்வளோ கஷ்டப்பாடுபட்டு செஞ்சு இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். டக்குன்னு இதை வச்சிங்களா சாதத்தை போட்டு கிளறி வச்சுக்கலாம், தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு தக்காளி ஊறுகாய். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும், விட்டுறக்கூடாது.